வந்து பூரி உருளைக்கிழங்கு மசாலா பார்க்கலாம். பூரிக்கு எண்ணெய் வச்சுட்டேன். சோம்பு, லவங்கம், பட்டை பொரிட்டோங்க. பொரிஞ்சதும் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அது போட்டுக்கலாங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் ஒரு நாலு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தனியாத்தூள் போட்டால் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கங்க. தண்ணி விட்டுக்குங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலா ரெடிங்க. என்ன காஞ்சிச்சுன்னு பார்க்கலாங்களா? காஞ்சிடுச்சுங்க. இப்போ பூரி போட்டுடலாங்க. கோதுமை பூரி தாங்க இது. பூரியும் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலாங்க பூரி வாங்க சாப்பிட்லாம்.